இம்மானுவேல்சேகரனார் 67வது குருபூஜை முன்னிட்டு நாங்கள் சென்னையிலேருந்து போக்குவரத்து தொழிற்சங்கத்திலேருந்து ஒரு 20 பேர் கிட்டத்தட்ட வந்திருக்கிறோம். சென்ற ஆண்டை விட இந்த வட்டம் அதிகமான நபர் வரணுன்றதுக்காக ஐயாவோட நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த மிகுந்த மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு நாங்கள் வந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுடைய சங்கம் வந்து தேவேந்திரகுல போக்குவரத்து தொழிலாளர் நல சங்கம். நாங்கள் ஒற்றுமையாகவும் இந்த இதுக்கு வருஷம் வருஷம் வரணுன்றதுக்காக ஒரு முடிவு எடுக்கப்பட்டு எல்லோரோட சேர்ந்து நாங்கள் இந்த ட்ரெயினில் பயணிக்கின்ற ஒரு ஆசையோட ஐயாவோட குரு பூஜையை சந்தோஷத்தோடு நாங்கள் வரணும்னு சொல்லி கிளம்பி வந்திருக்கிறோம். அதனால இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நம்ம ஜனங்களோட சேர்ந்து இந்த அஞ்சலி செலுத்துறதுல நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இனி வருங்காலங்களில் 17ன்றது 50 பேராக நாங்கள் வந்து இந்த அஞ்சலியில் கலந்துக்கிறோம்னு எல்லாரோட சார்பாகவும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி மெயினான கோரிக்கை வந்து நம்ம எஸ்சி பட்டியல் வந்து வெளியேறணும். பட்டியல் வெளியேற்றத்தை எல்லாருமே முன்னின்று அதை வலியுறுத்தணும். முதல் கோரிக்கை அதுதான், பட்டியல் வெளியேற்றம் தான். பட்டியல் வெளியேற்றத்தை எல்லாருமே ஒற்றுமையாக நின்று குரல் கொடுப்போம். அதுக்கு நாங்கள் போக்குவரத்து சங்கமும் துணையா இருக்குன்னு சொல்லி இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.